Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். மேனியெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக பெயிண்ட் போயிருக்கு. மற்றபடி இதில் பெயிண்டிங் குவாலிட்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், பெயிண்ட்டெல்லாம் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லாவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். பெரிய ஹவுசிங்கு, சீட்டும் நல்லா தான் இருக்குது, தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். டயரெல்லாம் கூட ஒரிஜினல் டயர் தான், நாலுமே ஒரிஜினல் டயர் தான். டிஸ்கும் நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படிங்கிறது டாப்பும் ஊக்கும் இல்லை, மற்றபடி பம்பர் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். இதில் ஒன்றும் ட்ரையல் பார்க்குறதுலாம் ஒன்றும் இது இல்லை. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நேரில் வந்து ஆர்சி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோவெல்லாம் கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்ம போடுற வண்டிக்கு எல்லாமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்போம். லோ பட்ஜெட்டுக்கு மட்டும்தான் பைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஒரு பன்னெண்டு வண்டிக்கெலாம் கிடைக்கும். உங்களுடைய track, PAN card, Aadhaar card, cheque, மெயினாக சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். ஃபைனான்ஸுக்கு கரெக்டாக கிடைக்கல அப்படின்னா நம்ம பொறுப்பாக முடியாது. மற்றபடி வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். சொந்த யூஸுக்காக ஒரு கம்மி ரேஞ்சில் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. அதனால் இந்த வண்டி வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு, பெரிய ஹவுசிங்கு, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஊக்கு கூட பார்ட்டிக்கிட்ட கேட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்க சொல்லி வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ரெகுலராக வண்டிக்கு ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்கும். ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra சொந்த யூஸுக்கு மீடியமான ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.